மணப்பாறை அருகே கோவில் திருவிழாவை நடத்தக் கோரி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பன்னாங்கொம்பில் மாரியம்மன், பகவதியம்மன் கோவில்கள் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் இருதரப்பினருக்கிடையே எழுந்த பிரச்சினையால் கடந்தாண்டு திருவிழா நடைபெறாத நிலையில் இந்தாண்டு திருவிழாவை நடத்திட வேண்டுமென்று பெரும்பான்மையான மக்கள் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் இரு தரப்பினருக்குமிடையே ஒருமித்த கருத்து ஏற்படாததால் திருவிழா நடத்துவதில் சிக்கல் நிலவி வந்ததால் வருவாய்த்துறையினர் திருவிழாவிற்கு அனுமதி வழங்கவில்லை. இதனால் ஒரு தரப்பைச் சேர்ந்த பெரும்பான்மையான மக்கள் மாரியம்மன் கோவில் திருவிழாவை நடத்திட அனுமதியளிக்க வேண்டும் என்று கூறி மணப்பாறை துவரங்குறிச்சி சாலையில் இரவில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்த மணப்பாறை தாசில்தார் செல்வம் மற்றும் புத்தாநத்தம் போலீசார் சம்பவ இடத்திற்குச் சென்று மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதையடுத்து கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். கிராம மக்களின் சாலை மறியல் போராட்டத்தால் மணப்பாறை துவரங்குறிச்சி சாலையில் ஒன்றரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
போடா. இந்த வண்டி எப்படிடா எடுத்து விடுவீங்க அப்புறம்?
நான் சொல்றேன், நீ போகாம அரை மணி நேரம் நில்லு, காவல்துறை போகாது. அதான் நடக்கும். நில்லுங்க, நான் பண்ணுவோம்.
இல்ல, நாங்க இங்க இருந்தா அங்க அங்க ஆளுகளுக்கு தெரியும்.